டியர் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இப்போ ஒரு கோயிலை பற்றி, ஒரு ரகசியமான ஒரு கோயில் இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இழந்த செல்வத்தை மீண்டும் தரும் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி திருக்கோயில். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த தீர்த்தம்களை தான் புண்ணிய தீர்த்தம், நல்லா பார்த்துக்கோங்க. ரொம்ப பெரிய குளம் இது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸு கிழக்கு கோபுர வழி. நம்ம கோயில் கோயிலுக்குள்ளே போகும்போது இந்த வழியாக தான் போகணும். பட் இதுதான் ரகசியம்னா பெரிய ரகசியம் இதுதான். நீங்கள் கோயிலுக்குள்ளே போகும்போது உங்கள் உடம்புலையும் உங்கள் சரீரத்துலேயும் உங்கள் ஆன்மாலையும் இருக்கிற தீய சக்திகள் எல்லாமே இந்த கோபுரத்துக்கு வெளியே வாசலையே நின்றுடும். ஆனால் உள்ளே வராது அதெல்லாமே. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிழக்கு கோபுரம் வழியாக போயிட்டு அப்படியே வடக்கு இல்லைன்னா தெற்கு கோபுரம் வழியாக தான் நீங்கள் வெளியே போகணும். ஏன்னா திரும்ப நீங்கள் கிழக்கு கோபுரமே வழியாக வந்தீங்கன்னா உங்களை மறுபடியும் இங்கே உங்களுக்காக காத்திருக்கிற அந்த தீய சக்தி மறுபடியும் உங்கள் சரீரத்தில் ஏ ஏறிடும், அதாவது தங்கிரும். அதனால் இந்த கோயிலுக்கு போய்ட்டு போனீங்கன்னா ஒன்று வடக்கு வடக்கு இல்லைன்னா தெற்கு கோபுரம் வழியாக நீங்கள் வெளியே வரும்போது வெளியே வந்துடலாம். அதுதான் இந்த கோயிலுக்கு உண்டான ரகசியம். மேற்கு கோபுர வழி வந்து பெருமநாட்டாக மூடிட்டாங்க, அந்த வழியாக வர முடியாது. இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தலத்தோட வி தலை விருட்சம் பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட இந்த தலம் வந்து மத்திய சேத்திரம் என்று கூட கூட சொல்கிறாங்க. மருத மரம்ங்கிறது இந்த கோயிலோட தலை விருட்சம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். ரக பல ரகசியங்கள் தன்னகத்தை கொண்டுள்ள ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த கோயில். பல தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய கோயில். போயிட்டு வாங்க. காருண்யாமிர்த தீர்த்தம் தான் புண்ணிய தீர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். இது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வடக்கு கோபுர வழி. இந்த வழியாக தான் நான் வெளியே வந்திருக்கேன். இந்த வழியாக நீங்கள் வரலாம். இதுதான் வடக்கு கோபுர வழி. பார்த்து ஜாக்கிரதையாக போயிட்டு கிழக்கு கோபுர வழியாக உள்ளே போயிட்டு மீண்டும் கிழக்கு கோபுர வழியாக திரும்ப வேண்டாம். வடக்கு தெற்கு கோபுரத்தின் வழியாக வீட்டிற்கு செல்லவும். இதுதான் மிக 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 ஒரு ரகசியம் வாய்ந்த ஒரு இந்த கோயிலுக்கு உண்டான ரகசியம் இதுதான். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.